Hello friends, welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் என்ன கிராஃப்ட் பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கலாம், பாட்டில். இந்த பாட்டில் பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குது. ஸோ புதுசு தான் வாங்கிட்டேன்லாம் நினைக்கிறாதீங்க. ஆல்ரெடி உடஞ்சி போன பாட்டில் தான். அதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணக்கூடிய பார்ட் எல்லாமே நல்லா உடஞ்சி போயிடுச்சு. அதனால இது மட்டும் வேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, நம்ம வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இந்த பாட்டிலில் நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு இதில் வந்து பட்ஸை வச்சு சிம்பிளான ஃப்ளவர் வந்து நம்ம இப்போ பேஸ்ட் பெயிண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி டாட் டாட் போட்டு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு ஃப்ளவர், அழகான ஃப்ளவர். இந்த மாதிரி ஃப்ளவர் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா சென்டரில் பட்ஸை வச்சே நீங்கள் வந்து ஒரு டாட் வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு கலர், எல்லோ கலர்னால் நல்லாயிருக்கும். நான் வந்து க்ரீன் கலர் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளவர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து சென்டரில் வந்து டெக்கரேட் பண்ணணும். ஏன்னா அழிஞ்சிடக்கூடாது, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நல்லா காஞ்சிட்டு இது காஞ்சதுக்கப்புறமா நான் ப்ரெஷ்ஷை வச்சு சென்டரில் டாட் டாட் போட்டு விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த ஃப்ளவருக்கு ரெண்டு ரெண்டு சைடில் நான் வந்து லீஃப் வந்து ட்ரா பண்ண போகிறேன். அது வந்து நான் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். ஸோ அது வந்து அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ரொம்பவே ரொம்ப சிம்பிளானது தான். இல்லைன்னா நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவை பொறுத்து இந்த பாட்டிலை வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக அண்ட் இருந்துச்சு. பாட்டில் ஆக்சுவலாக ரொம்ப அழகாக இருந்துச்சுனால இந்த மாதிரி சூப்பராக கிடச்சிருச்சு அவுட்ஃபிட்டு. இப்போ இதில் நான் என்கிட்ட இருந்த ப்ரெஷ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா உங்ககிட்ட பென்சில், கலர் பென்சில் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.